வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் சந்தன மரம். ஸோ சந்தன மரம் பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் துணைச்செடியோடு தான் நடணும் எப்பயும். அப்போ தான் அது அதனோட உணவை வந்து அதனோட துணைச்செடி வேர்லேருந்து எடுத்து இந்த மரம் வளரும். ஸோ வந்து இது எப்படின்னா மற்ற செடியிலேருந்து உணவு எடுத்துக்கிறதுனால இது வந்து தன்னை சார்ந்து இருக்காது, அடுத்த செடியிலேருந்து எடுத்து உணவு தான் எடுத்துக்கும். ஸோ அது மற்ற செடியை சார்ந்து தான் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மரம் வளர்ச்சி இருக்கும். பாருங்க, நல்ல வளர்ச்சியாக இருக்குது. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு அடி ஹைட்டுக்கு மேலே போயிருக்குங்க மரம். அருமையான வளர்ச்சி, நல்லாவும் இருக்குது மரம். ஸோ இந்த மாதிரி நல்லா மரத்தை வளர்த்து எடுக்கும்போது இது மாதிரி கவாத்தெல்லாம் எதுவும் பண்ணாமல் மரத்தை வச்சுட்டு இருந்தோம்னா நல்ல உயரம் பாயும். உயரம் பாய்ஞ்சதுன்னா நல்ல விலை கிடைக்கும். ஸோ இது வந்து கவாத்து பண்ணாமல் அழகாக வச்சுருக்காங்க. இதுவே நல்லா இருக்கும். ரொம்ப நன்றி.